மதுரையில இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை மேல ஒரு தீபத்தூண் இருக்கு. அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும்னு சொல்லி இந்துக்கள் வச்ச கோரிக்கையை நீதிமன்றம் ஏற்று அந்த தீப திருநாள் அன்றைக்கு அது மேல தீபம் ஏற்ற சொல்லி பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த பர்மிஷனை தமிழ்நாடு அரசு உபே பண்ணாம அந்த இடத்துல தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிக்கிறாங்க. வணக்கம், நான் உங்க நிதிஷ் முரளிமோகன். அதாவது இந்த மதுரையில இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலையில என்ன ஒரு சிறப்புன்னா, ஆறுபடை வீடுல முதல் வீடான முருகருடைய முதல் வீடான திருப்பரங்குன்றம் தான். அந்த திருப்பரங்குன்றத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து முஸ்லீம்களும் வந்து அந்த மலைக்கு மேலேயே பாத்தீங்கன்னா முஸ்லீமுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு தர்கா ஒன்று இருக்கு. சிக்கந்தர் தர்கான்னு சொல்லக்கூடிய ஒரு தர்கா இருக்கு. கீழே அடிவாரத்துல தான் முருகருடைய சன்னிதானம் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா அது மட்டும் தான் இருக்கான்னா அது இல்ல. அதாவது கீழே வந்து முருகர் கோயில், முருகருடைய சன்னிதானம், அதுக்கு மேல வந்து விநாயகர் கோயில், அதுக்கு மேல 3ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட காசி விஸ்வநாதர் கோயில், அதுக்கு மேலதான் பாத்தீங்கன்னா.